வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சனி சந்திர சேர்க்கை, புணர்ப்பு தோஷம். இந்த புணர்ப்பு தோஷம் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் தொழிலும் பிரச்சனையை தருமா? இதற்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா? இந்த இணைவு இருந்தாலே எல்லாருக்குமே தோஷத்தை தான் தருமா? இல்லை அதில் ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா? இது எப்படி கணிக்கலாம்? எதனால் இந்த இணைவுக்கு ஜோதிடர்கள் அதிக முக்கியத்துவம் தருகின்றார்கள்? புணர்ப்பு தோஷத்திற்கான விளக்கத்தை இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணத்திற்காக வரன் தேடுகின்ற பொழுது அந்த ஜாதகத்தை எடுத்த உடனே முதல்ல பார்க்கறது புணர்ப்பு தோஷம் அந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையான்னு. இந்த சனி சந்திர சேர்க்கை இருந்தாலே பெற்றவர்களும் சரி வரக்கூடிய வரனும் அந்த ஜாதகருக்கு ரொம்ப பெரிய ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அப்போ திருமணம் செஞ்சால் அந்த திருமணம் நிலைக்காது, அதனால் இது திருமணத்திற்கு உகந்த ஒரு ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லி முதல்லையே தட்டி கழிக்கின்றார்கள். ஜோதிடர்களும் எதற்காக இந்த சனி சந்திர சேர்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் தராங்கன்றதை முதல்ல பார்க்கலாம். சனி என்பவர் மந்தகாரகன், அதாவது மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம். சந்திரன் இருப்பதிலே மிக வேகமாக நகரக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பார். இந்த ரெண்டு கிரகங்களும் சேருது அப்படின்னு சொன்னால் அப்போ ஒரு கிரகம் வேகமாக நகருது, ஒரு கிரகம் மெதுவாக நகரக்கூடிய இயல்பு உடைய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களும் சேருகின்ற பொழுது ஒரு தோஷத்தை ஒரு ஜாதகருக்கு தருகிறது. இந்த இணைவிற்கு புணர்ப்பு தோஷம் என்பது மட்டும் பெயர் கிடையாது, நிறைய பெயர்கள்லாம் இருக்கு. எனக்கு தெரிந்த வகையில் இருக்கக்கூடிய பெயர்கள்லாம் நான் சொல்கிறேன். இதற்கு சன்னியாசி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இணைவிற்கு. கண்ணீர் விட்டு அழுத சாபம் இந்த இணைவிற்கு பேர் உண்டு. இருதார தோஷம் என்ற பெயரும் உண்டு. கங்கா சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீரில் ஒருத்தருக்கு சாபம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது கங்கா சாபம். இத்தனை பெயர்களும் இந்த இணைவிற்கு ஜோதிடத்தில் தரப்பட்டிருக்கிறது. பகலில் பிறந்தவர்களுக்கு தந்தையாக சூரிய கிரகத்தை எடுத்துப்போம், தாயாக சுக்கிரனுடைய கிரகத்தை தான் எடுத்து பலன் எடுக்கணும். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சூட்சமமான விஷயங்கள். இரவில் பிறந்தவர்களுக்கு தாயாக சந்திரனை எடுத்து பலன் எடுக்கணும், தந்தையாக சனியை வைத்து தான் பலன் எடுக்க வேண்டும். அப்போ பகலில் பிறந்தவர்களுக்கும் இரவில் பிறந்தவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் கிரகங்கள் இருக்கு. இருளில் அதிகமாக பலம் பெறுகின்ற கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும். இந்த இரண்டு கிரகங்கள் தான் தாயும் தந்தையாக ஒரு ஜாதகத்தில் செயல்படுகின்ற விதி. அப்ப இருளில் பலம் பெறுகின்ற இந்த இரண்டு கிரகங்கள் தாய் தந்தைக்குரிய கர்ம பலனை ஒரு ஜாதகருக்கு தாய் தந்தையாக தரும். அதனால்தான் இதற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் என்பது உண்டு.
கோச்சாரத்தில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு யூடியூப்ல போட்டாலே எல்லாரும் ஓடி போய் பார்க்குறோம். இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது, நம்முடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி சிறப்பானதாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ கோச்சாரத்தில் ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். தினமும் நடக்கின்ற இந்த சந்திரனுடைய பெயர்ச்சி ஒரு ஜாதகத்தில் சனியுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது கிட்டத்தட்ட மாசத்துல 20 நாட்கள் சனி சந்திர சேர்க்கை என்பது ஏற்பட்டுட்டே இருக்கும். அப்ப ஜாதகத்தில் சனி சந்திர சேர்க்கை இருப்பவர்களுக்கு அதிகமான கெடுபலன்கள் என்பது நடந்துகிட்டே தான் வரும். அதனால்தான் இந்த இணைவிற்கு அதிகப்படியான முக்கியத்துவம் ஜோதிடர்கள் தருகின்றார்கள். இது அனைவரும் பார்க்கறது கிடையாது. ஆனால் இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது மாதத்தில் 20 நாட்களாவது இந்த இரண்டு கிரகங்களும் இணைகின்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. இந்த சனி சந்திர சேர்க்கை இருந்தாலே வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு 20 நாட்கள் இந்த கிரகங்கள் இணைகின்ற பொழுது பெரும்பாலான விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு ஒரு தடையாக இருக்கும். எப்படி இந்த இணைவு கோச்சாரத்தில் செயல்படுதுன்றதுக்கான அட்டவணை தான் இது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களில் கோச்சார சந்திரன் பயணிக்கின்ற பொழுது 3 நாட்கள் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். சனியின் வீடுகளான மகரம் மற்றும் கும்ப ராசியில் சந்திரன் பயணிக்கின்ற நாட்கள் ஒரு 5 நாட்கள் பயணிப்பார். சனி தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். ஏன்னா சனிக்கு விசேஷ பார்வைகள் என்பது உண்டு. அந்த விசேஷ பார்வைகள் படக்கூடிய இடங்களில் கோச்சார சந்திரன் பயணிக்கின்ற நாட்களை சேர்த்துக்கிட்டிங்கன்னா 7.5 நாட்கள் சனி சந்திர சேர்க்கை என்பது ஏற்படும். ஏன்னா கோச்சாரத்தில் அந்த 3 இடங்களில் சந்திரன் வந்து நிற்கின்ற பொழுது சனியினுடைய பார்வைக்கு அவர் ஆளாகக்கூடிய அமைப்பு. அதனால 7.5 நாட்கள் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். கோச்சாரத்தில் சனி நிற்கக்கூடிய நட்சத்திர அதிபதி, அந்த நட்சத்திர அதிபதியினுடைய மற்ற 2 நட்சத்திரங்களில் இந்த கோச்சார சந்திரன் வந்து சேருகின்ற பொழுது அந்த நாட்கள் 2 நாட்கள் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு கோச்சாரத்தில் சனி பூரட்டாதி நட்சத்திர காலில் இருக்காரு அப்படின்னு சொன்னால், பூரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம். குருவினுடைய மற்ற நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம் இந்த 2 நட்சத்திரங்களில் கோச்சார சந்திரன் பயணிக்கின்ற பொழுது அந்த 2 நாட்களும் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். சனி நிற்கக்கூடிய அதே ராசியில் சந்திரன் வந்து அமர்கின்ற பொழுது அந்த நாட்கள் ஒரு 2.5 நாட்கள் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். இப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல 30 நாட்களில் 20 நாட்கள் சனி சந்திர தொடர்பு என்பது ஏற்படும். அதனால்தான் ஜோதிடர்கள் இதற்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை தருகின்றார்கள்.
இந்த இணைவு இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஒரு பழமொழி மிக சரியாக பொருந்தும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பழமொழி இந்த இணைவு இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அருமையாக பொருந்தும். இந்த இணைவு ஒரு ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலே திருமண வாழ்க்கை என்பது எளிதில் அமையாது. திருமணம் தள்ளிட்டே போகும். எல்லா விஷயங்களும் பொருந்தி வருகின்ற பொழுது ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு விடும். யாருக்காவது திருமண வரைக்கும் போயிட்டு திருமண மேடையில் ஒரு திருமண வாழ்க்கை நின்று போகிறது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது இருக்கும். இல்லை திருமணத்தன்னைக்கு ஒரு பொண்ணு காணாமல் போயிட்டாங்க, இல்லை பையன் காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதற்கும் இந்த இணைவு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். பல இணைவுகள் இருந்தாலும் இந்த இணைவு மிக முக்கிய இணைவாக இருக்கும். திருமணத்திற்கான பொருத்தங்கள் எல்லாம் பார்த்து, சரி இந்த இடம் நமக்கு நல்லா பொருந்திருக்கு, இந்த வரனுக்கு ஒரு ஃபோனை போட்டு நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வரோம், இல்லை பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகின்ற பொழுது அது வரைக்கும் வரனே வராத ஒரு ஜாதகரோ ஒரு ஜாதகியோ இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவருடைய ஜாதகம் வந்த பிறகுதான் அவங்களுக்கு சரியான இடத்துல ஒரு திருமண வாழ்க்கை என்பது அமைந்துவிடும். அதாவது இவங்களுக்கு பேச வேண்டிய ஒரு வரன் வேறு இடத்துல வந்து திருமண வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இப்படி பல இடங்களில் இந்த திருமணத்தை தடை செய்யக்கூடிய முக்கியமான ஒரு இணைவாக இந்த புணர்ப்பு தோஷம் என்பது வேலை செய்யும். அதனால தான் இதுக்கு சன்னியாசி யோகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது திருமண வாழ்க்கையில் மட்டும்தான் ஒரு பிரச்சனை தருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தொழிலும் பிரச்சனை தரக்கூடிய ஒரு இணைவாக செயல்படுது. தொழிலில் எப்படி பிரச்சனை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகிறவங்களுக்கு அவர்களுக்குரிய அங்கீகாரம் என்பது கிடைக்காது. அவங்க செய்யக்கூடிய ஒரு வேலைக்கு ஒரு நல்ல ஒரு பாராட்டோ அதற்குரிய மதிப்போ அவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ அந்த வேலையை விட்டுட்டு தொழிலுக்கு மாறலாமா, நமக்கு இங்கே ஒரு அங்கீகாரமும் கிடைக்கலையே நம்மளுடைய தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வருந்தக்கூடிய நிலை என்பது வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு ஏற்படும். செய்யக்கூடிய வேலைக்காக அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். அடிக்கடி அந்த வேலைக்காக அங்கே இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இருந்த இடத்துல இருந்து வேலை செய்ய முடியாது. அதாவது அமர்ந்த இடத்துல ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்ய முடியாது. அடிக்கடி வேறு எங்கேயாவது போயிட்டு அந்த இடத்த சுற்றி பார்க்கணும். அந்த வேலை தொடர்பான விஷயங்களுக்காக அடிக்கடி வெளியில் போய் அலைந்து திரியக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இவர் செய்கின்ற வேலைகளில் மற்றவர்கள் ஏதாவது ஒரு குறைகளை சொல்லி அந்த ஜாதகரை அவமானப்படுத்த முயல்வார்கள். இப்படி தொடர்ந்து ஏற்படக்கூடிய ஒரு சீண்டுதல்கள் அந்த ஜாதகரை தொடர்ந்து நிம்மதியாக ஒரு இடத்துல வேலை செய்ய முடியாது. இந்த வேலை வேண்டாம், வேற ஏதாவது வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவராகவே வேறு தொழிலுக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி நினைப்பார். வேலையிலேருந்து தொழிலுக்கு போகலாமா, செய்தொழில் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் இந்த ஜாதகருக்கு ரொம்ப இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வேலையில் தொடர்ந்து நிரந்தரமாக இருக்கக்கூடிய நிலையை தராதுதான் இந்த இணைவு.
சந்திரன் என்பவர் உடல் காரகன். சனியுடன் சேருகின்ற பொழுது ஜாதகருக்கு சின்ன வயசுல இளநரை பிரச்சனை என்பது எட்டி பார்க்கும். ஒரு 20 வயசுக்குள்ளாகவே அவருக்கு அங்கு இங்கன்னு தலையில முடியை வந்து வெள்ளை நிறமாக ஆரம்பிக்கும். அப்ப நரைமுடி பிரச்சனை என்பது ரொம்ப சீக்கிரத்துல இவருக்கு ஏற்படும். இந்த காலை வெர்கோஸ் வெயின் சொல்றாங்க இல்லையா, கால் நரம்பு சுருட்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டே இருந்தால் அவங்களுக்கு அந்த நரம்புகள்லாம் வந்து சுருண்டு போகும். அந்த மாதிரி பிரச்சனைகளையும் தரும். கால் வலி, அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு தொடர்ந்து நீர் காலில் வந்து சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். கால் வந்து கொஞ்சம் வீங்கி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகளும் அந்த ஜாதகருக்கு உடலில் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவும் இந்த இணைவு இருக்கும். சனி சந்திர சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருக்கான்றதை எப்படி கணிக்கலான்றதையும் பார்க்கலாம். ஒரு ராசி கட்டத்தில் சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இணைவு. இப்போ ரிஷப ராசியில சனியும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க. இப்படி ஒரு இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னால் புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. இப்போ கடக ராசியில் சனி இருக்காரு. கடகம் என்பது சந்திரனுடைய ஆட்சி வீடு. அப்ப சந்திரனுடைய வீட்டில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப சனி சந்திர சேர்க்கை என்பது ஜாதகருக்கு உண்டு. அதே மாதிரி சனியினுடைய வீடுகளான மகரம் மற்றும் கும்ப ராசியில் இந்த சந்திரன் வந்து அமருகின்ற ஒரு ராசி கட்டம். அப்போ அந்த ரெண்டு ராசியில யார் பிறந்திருக்காங்களோ அவர்களுக்கும் இயல்பாகவே இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது உண்டு. நாலாவதா நீங்க பார்க்க போறது மீன ராசியில் சந்திரன் இருக்கின்றார். இந்த சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திர காலில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது உண்டு. சனிக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம் அப்படிங்கிறது கடக ராசியில வரும். அப்ப கடக ராசியில் சந்திரன் பூச நட்சத்திர காலில் இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கு இந்த புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திர காலில் சந்திரன் இருந்தால் புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. இப்படி இந்த புணர்ப்பு தோஷத்தை நம்ம கணித்து விடலாம். சந்திரனும் சனியும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய நிலை என்பது இருக்கான்னு பார்க்கலாம். இப்போ எப்போ வந்து பரிவர்த்தனை ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி இருக்கக்கூடியது சந்திரனுடைய வீடான கடகத்தில் இருக்க வேண்டும். சந்திரன் மகர வீட்டில் அமர வேண்டும். இப்படி இந்த ரெண்டு கிரகங்களும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்புடைய கிரகங்களாக இருக்கின்ற பொழுது பரிவர்த்தனையும் ஏற்படும். இந்த அமைப்பு இருக்கின்றவர்களுக்கும் புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு.
யாருக்கு ரொம்ப கடுமையான ஒரு தோஷமாக செயல்படும், இல்லை தோஷத்திற்கான விதி விலக்குகள்லாம் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களில் ஒரு ஜாதகர் பிறந்திருந்தால் அவருக்கு இயல்பாகவே ஒரு புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. ஆனால் அது எப்போ செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்க வேண்டும். சனி நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ இந்த 3 இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு புணர்ப்பு தோஷம் என்பது வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா இயல்பாகவே கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகவே அது கடந்து போயிடும். யாருக்குமே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவங்களே இருக்க முடியாது. காத்தால ஒரு பிரச்சனை இருக்கும், சாயங்காலத்தில் போயிடும். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இது ஒரு பிரிவினையை தரக்கூடியதாக இருக்காது. அதனால் சனிச்சந்திர சேர்க்கை என்பது சனியின் நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் சனியினுடைய பார்வை பட வேண்டும். அப்போதான் அது கடினமான தோஷம். மகரம் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு சனிச்சந்திர சேர்க்கை என்பது உண்டு. ஏன்னா சனியினுடைய வீடுகளில் இந்த சந்திரன் வந்து அமருகின்ற காலத்தில் பிறந்தவர்களுக்கு சனிச்சந்திர சேர்க்கை என்பது இயல்பாகவே உண்டு. ஆனால் இது ஒரு வீரியமான ஒரு தோஷமாக அவர்களுடைய ஜாதகத்தில் வேலை செய்யுமா அப்படின்னு பார்க்கணுன்னா சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைத்தால் மட்டும்தான் இது பலத்த பிரச்சனையாக செயல்படும். மகர ராசியில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு சனி அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் மேஷ ராசி, கடக ராசி மற்றும் விருச்சிக ராசி இந்த 3 ராசி கட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த சனி சந்திர சேர்க்கையானது செயல்படும். மேஷத்தில் இருக்கின்ற பொழுது சனியினுடைய 10வது பார்வை சந்திரன் மீது விடும். கடகத்தில் சனி இருந்தால் 7வது பார்வையாக சந்திரன் மீது பார்வைப்படும். விருச்சிகத்தில் சனி இருக்கின்ற பொழுது சனியினுடைய 3வது பார்வை சந்திரனுக்கு கிடைக்கும். அதனால்தான் இது கடுமையான ஒரு தோஷமாக செயல்படும். மற்றபடி மகர ராசி மற்றும் கும்ப ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கவில்லை என்றால் அதிகமான கெடு பலன்களை தராது. புணர்ப்பு தோஷம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்க பயப்பட வேண்டாம். இந்த ராசி கட்டத்தில் சனியும் சந்திரனும் ரிஷப ராசியில் இருக்கிற மாதிரி எழுதியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த 2 கிரகங்களும் 10 டிகிரிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ரொம்ப இந்த தோஷம் கெடு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். 10 டிகிரிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் என்பது இருக்காது. இந்த 2 கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் சனி சந்திரனை நோக்கி நகரக்கூடிய ஒரு டிகிரியாக இருக்காரு அப்படின்னு சொன்னாதான் இந்த தோஷம் வேலை செய்யும். சந்திரனை கடந்து சனி வந்துவிட்டால் தோஷங்கள் வேலை செய்யாது. ரொம்ப அதிகப்படியான ஒரு பிரச்சனைகள் இல்லாம தான் இருக்கும்.
சனி வக்ரம் பெற்ற நிலையில் சந்திரனுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனிச்சந்திர சேர்க்கை ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்காது. சனி வக்ரம் பெற்ற நிலையில் சந்திரனுடன் சேர்கின்ற பொழுது. ஆனால் தொழிலில் அந்த ஜாதகருக்கு நிலை இல்லாமல் இல்லை திருப்திகரமான ஒரு சம்பளம் இல்லாமல் அவர் வேலை செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படும். ஒன்று வேலைன்னு இருப்பாங்க, இல்லை வேலையே இல்லாமல் வேலையை தேடி அலைகின்ற ஒரு சூழல் என்பது சனி சந்திர சேர்க்கையில் சனி வக்ரம் பெறுகின்றவர்களுக்கு தொழில் பலத்த பிரச்சனைகள் என்பது உண்டு. இல்லற வாழ்க்கையில் வேணால் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொழில் ஒரு பெரிய பிரச்சனை என்பது இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. சனியே ஒரு ஜாதகத்தில் யோகியாக செயல்படக்கூடிய அமைப்பு. இந்த யோகியா அவயோகியா என்பதை கணிப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நாம யோகம் என்னன்னு பார்க்கணும். கிரகங்களை மட்டும் அடிப்படையாக வைத்து இந்த இணைவு இருக்கு அதனால பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எந்த நாம யோகத்தில் பிறந்திருக்கீங்க, எப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கோ அதே மாதிரி 27 நாம யோகங்கள் உண்டு. அந்த நாம யோகங்கள் உங்களுடைய பிறப்பில் நீங்கள் என்ன தேதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த தேதிக்கு மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். அப்போ யோகியாக சனி வரக்கூடிய ஜாதகர் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு இந்த சனி சந்திர சேர்க்கையால் பலத்த பிரச்சனைகளோ இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு அவலங்களோ ஏற்படவே ஏற்படாது. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய திதி, அப்போ திதி சூன்ய ராசியில் சனி ஒரு ஜாதகருக்கு அவயோகியாக இருந்தாலும் அப்போ இந்த இணைவானது ரொம்ப பலத்த பிரச்சனைகளை தராது. அப்போ யோகி அவயோகி இரண்டுமே உங்களுடைய நாம யோகம் மற்றும் திரிசூன்ய ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் யோகி அவயோகின்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போதான் உங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு ஒரு பிரச்சனையாக செயல்படுமா கெடுபலன்களை தருமான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கவே முடியும். இதெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற சூட்சமமான விஷயங்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த இணைவுக்கு நீங்கள் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் பாதிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கையில் இயல்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களும் கடந்து வந்து விடுவீர்கள். அது ஒரு பெரிய பிரிவினையாகவோ இல்லை திருமணமே இல்லாத நிலையாகவோ இருக்காது. சனி சந்திர சேர்க்கையில் ராகுவோ அல்லது செவ்வாயோ இணைந்திருக்கக்கூடிய இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த பிரிவினை பிரச்சனைகள் என்பது அதிகமாகும். இந்த சனிச்சந்திர சேர்க்கையில் செவ்வாய் அல்லது ராகு இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னால் பிரச்சனைகளுடைய தீவிரம் அதிகமாகும்.
எந்த பாவத்தின் மூலமாக இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் வரும், அதாவது எந்த ஸ்தானத்தில் இந்த சனி சந்திரன் சேர்ந்து இருக்காங்களோ அந்த பாவகம் குறிக்கக்கூடிய உறவு என்னன்னு பாருங்க. அந்த உறவின் மூலமாக ஜாதகருக்கு பிரச்சனைகள் வரும். இப்போ உதாரணத்திற்கு லக்கணத்திற்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இந்த சனி சந்திர சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னால் இல்வாழ்க்கையில் எந்த உறவு மூலமாக பிரச்சனை வரும். இந்த 10ஆம் இடம் என்பது களத்திரத்தின் தாய், அதாவது வரக்கூடிய வரனுடைய அம்மா, அதாவது மாமியார். அப்போ மாமியார் மூலமாகத்தான் அவர்களுக்கு ஏதாவது இல்வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்பது முளைக்கும். சனி சந்திர சேர்க்கை எந்த பாவத்தில் இருக்கிறதோ அது தொடர்பான உறவுகள் மூலமாக இல்வாழ்க்கையில் பிரச்சனைகளும் முளைக்கும். இதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த உறவுகளை குறிக்கும், எந்த ஸ்தானங்களுக்கு எந்த உறவுகள், இதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் சரியாக கணக்கு செஞ்சிடலாம். நீங்கள் பார்த்த இந்த பதிவின் மூலமாக இந்த சனிச்சந்திர சேர்க்கைக்கு என்ன முக்கியத்துவம், இது தொழிலிலும் இல்வாழ்க்கையிலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை தரும், அதற்கான கணிப்பு விதிகள் என்ன, எப்படி இருந்தால் அது கடினமான ஒரு தோஷமாக உங்களுடைய ஜாதகத்தில் செயல்படும், எந்த உறவுகளிடம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.